என் அன்பு நண்பர்கள் அனைவருக்குமே இன்டர்நேஷனல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் கையில் கே கோவிந்தன் இனிய வணக்கம், மாலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவருகனே தஞ்சம் தஞ்சம் தனம் ராமானுஜரே தஞ்சம். சுடி கொடுத்த சுடி உணர்ந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம் ஜெயந்த ஜெயராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி ஸ்ரீ மன வர கலை. சார் என்ன சார் சொல்ல போறீங்க கைலை சார் அப்படின்னு கேட்குறீங்களா? காத்துல பேச முடியல, செம்ம ஓலை எட்டிட் ஒர்க்கு. பாண்டிச்சேரியில் இருக்கேன். செங்கல்பட்டு செங்கல்பட்டு முடிச்சு பாண்டிச்சேரி, திருச்சி போய் திருச்சியில் பாண்டிச்சேரி. உண்மையிலே நைட்டு தான் வந்தேன். வந்து டிரைவர் வந்து கார் கொடுத்தாரு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக லைவ் நல்லா இருந்தால் ஒரு கெத்து போடுங்க. சவுண்டு கேட்குதான்னு தெரியல, உண்மையிலே சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கும் நிச்சயமாக. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நிச்சயமாக வருகின்ற ஒன்றாம் தேதி வந்து அமாவாசை. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம். அந்த உத்தர நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம், ஸ்ரீரங்கத்தை ராஜகோபுரத்துக்கு, அதாவது தாயார் சன்னதிக்கு எய்த்தாப்படி மண்டபத்தில் அன்னதானம் வாங்க, பங்கு கொள்ளுங்க. உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம் கிடைக்கட்டும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வருமானத்தை உருவாக்கிக்க நிச்சயமாக பயிற்சி வகுப்பு வரலாம், கிளாஸில் வந்து கற்றுக்கலாம். ஒரு பெரிய மாற்றம். பணம் பணத்தை சம்பாதிக்கணும் நிச்சயமாக சம்பாதிக்கலாம். கான்ட்ராக்டை சம்பாதிக்கணும்னாலும் நிச்சயமாக சம்பாதிக்கலாம். கான்ட்ராக்ட் வந்து கரன்சியாக மாற்றலாம். இனிமேல் நல்லது பண்ணால் நிச்சயமாக நல்லது நடக்கும். நீங்கள் தவறான விஷயத்த பண்ணீங்க அப்படின்னா தவறான விஷயம், மந்திரம் வைக்கிறதோ தந்திரம் வைக்கிறதோ எந்திரம் வைக்கிறதோ வச்சு விற்றீங்கன்னா அது சரியாக வராது. நான் வந்து நம்பர் மாற்றி விட்டு பத்தாயிரம் வாங்கிக்க இருபதாயிரம் வாங்கிக்கணும்னா அதெல்லாம் வேலை செய்யாது. universe வேலை செய்யும். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் வந்து ஃபஸ்ட் வீக்கில் வந்து கிளாஸ் நடக்க போகுது ஆண்டாள் வாஸ்து அகாடமியில். அந்த கிளாஸில் வந்து கற்றுக்குங்க. அந்த கிளாஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், நிச்சயமாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்ல இல்லாமல் வாஸ்துல எப்படி போடலாம், ஒரு இன்ஜினியர்ஸ் வந்து எப்படி வரலாம், வந்து எப்படி டிராயிங் போடலாம், ஒரு ஸ்ட்ரக்சர் டிராயிங் போடலாம், ஒரு மளிகை கடைக்கார அண்ணாச்சி எப்படி வந்து டிராயிங் போடலாம், பெண்மணிகள் எல்லாம் கணவரை கணவரை சாப்பாடு கட்டி கொடுத்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் வந்து நிச்சயமாக வந்து ஆண்டாள். நான் சொல்கிற கிளாஸ் வந்து முழுமையிலே உண்மையான விஷயம். நான் யாரும் என் வாழ்க்கையில் நானே இப்போ தான் வந்திருக்கேன். ஆனால் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். நிறையா நான் தமிழ்நாட்டிலே, ஏன் இந்தியாவிலே வச்சுக்கலாம், ஏன் உலகத்திலே வாஸ்துல மாறுபடுறேன் நிச்சயமாக.
வடமேற்கு மூலையில் நாங்கள் டாய்லெட் போடுறது இல்லை. ஆண்டாள் வாஸ்து அகாடமி ரூலே அதுதான். வடமேற்குல டாய்லெட் போடக்கூடாது, மேற்கு வெளி மூலையிலையும் டாய்லெட் போடக்கூடாது. போடலாம், அதுக்கு தகுந்த எப்படி இடம் இருந்தால் தான் போடணுங்கிற விஷயந்தான் உண்மையாக சொல்லித்தரோம். ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் வீடியோ கூட போட்டிருக்கேன், பிரம்மஸ்தானம் தப்பு, அது என்ன எவ்வளோ பேர் பிரம்மஸ்தானம் கூடயும் வாழ்ந்துருக்காங்க இல்லைங்களே. ஆனால் அந்த பாதிப்பு உண்டு நிச்சயமாக. என் நண்பர் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி பேசுறது அது ஒரு பெரிய விஷயமா இஷ்யூ ஆயிடுச்சு. நான் அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே வரல. நிச்சயமாக வாஸ்து உண்மையான்னு கேட்டால் உண்மை. நான் வாஸ்துவால் அடிபட்டுறேன், நான் அடிபட்டு திருந்திட்டேன். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் டாய்லெட் போட்டிருக்கீங்களா சார்? வடமேற்கில் வடமேற்கில் நான் டாய்லெட்டை எடுத்துட்டேன். இப்போ இன்னைக்கு செவுரு பூசிட்டேன். ஒரு ஹாலில் வந்து வடமேற்கில் டாய்லெட் போட்டு மாற்றிட்டேன். இதுதான் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட மியூசிக்கே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆண்டாள் வாஸ்து அகாடமி தான் நாங்கள் நடத்த போகிறோம். இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி இன்டர்நேஷ்னல் சொன்னால் தான் புரியும். அதனால் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமின்னு போட்டுருக்கோம். நிச்சயமாக அதுவும் நாங்கள் தான் நடத்த போகிறோம். நல்ல விஷயம் நடக்க போகுது. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லா நடக்கும். சார் இன்னைக்கு சொல்லக்கூடிய பதிவு உண்மையிலே சரியா சார் அப்படின்னா நிச்சயமாக இதெல்லாம் அம்பக்கு நான் சொல்லுவேன், பார்த்து. ஆனால் அமெரிக்காக்காரனோ இல்லை ஜப்பான்காரனோ இல்லை பொருத்தம் பார்த்து கட்ட மாட்டான். நம்ம தான் வந்து பத்தொம்பது அடி வச்சா தப்பு, இருபது அடி வச்சா நல்லது, இருபத்தொரு அடி வச்சா எந்த அடியும் நம்மளே செப்டிக் கூட அலையிறோம் நம்ம வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும். அப்புறம் எங்கே என்ன போட்டால் என்ன? அப்போ சாமி ரூமுக்கு முன்னாடி பூஜை ரூம் போடலாமா, இல்லை டாய்லெட்டுக்கு முன்னாடி பூஜை ரூம் போடலாமான்னு நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். கடவுளை போய் பார்க்கல, நம்ம வயிற்றுக்குள்ள செப்டிக் டேங்கோட தானே போய் பார்க்குறோம். இது இந்த அறிவு, இந்த அறிவியல் சம்ப சிந்தனைகள் யாருக்கும் இல்லை, எனக்கும் இல்லை. எனக்கு இல்லாமல் இருந்துச்சு, இன்னைக்கு நான் மாறிட்டேன். இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய அனைத்துமே சத்தியம். உங்கள் வாழ்க்கையில் இந்த வாஸ்துங்கிறது ஒரு பெரிய ஜாம்பவான். அதை வந்து நம்ம சிம்பிளாக கற்றுக்க முடியாது. நானே சொக்கோட ஒரு பதினஞ்சு வருஷம் பயணிச்சிருக்கேன். அவரோட போய் எல்லா இடங்களையும் பார்த்து கற்றுருக்கேன். நிறைய அப்பாயின்மெண்ட் போயிருக்கேன். அப்போ கூட நான் வாய் திறந்ததே இல்லை. ஏன்டா தடிமாட்டு பேல நீ வேண்டாம் இவ்வளோ தண்டமாக இருக்க அப்படின்னு ஒரு இடத்துல மைக்கை கொடுக்குறாரு. நான் பேசாமல் மைக்கை பாஸ் பண்ணுறேன். அந்த ஆண்டாள் பக்தர்கள் பேரவைங்கிற ஒரு இயக்கத்தை அன்னைக்கு தான் நான் நோட் புக்கோட எடுத்து வந்து உருவாக்குறேன். ஆக்சுவலாகவே உருவாக்கல, ஏன்டா இப்படி இருக்க ஆண்டாள் பக்தர்கள் பேரவை இயக்கத்தில் உருவாக்க ஃபோன் கொடுத்தா பே மைக்கு கொடுத்தா பேசாமல் இருக்கேன்னு சொல்ல, நீ ஓட ஜெயிக்கிற குதிரை இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் தான் நானே ஜெயிக்கிறேன். யாருதான் இருந்தாலும் ஒரு தள்ளுதலும் புள்ளுதலும் இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். இதுதான் உண்மை. யாரையும் நான் தவறாக பேசுகிறேன் இல்லை. இந்த பரிகாரம் விற்று ஜெயிக்க முடியுமானா நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. இந்த குழி பொருத்தம், அடி பொருத்தம், எந்த பொருத்தம் எல்லாம் நம்ம பேருக்கு வேணால் போட்டுக்கலாம். ஒரு பெரிய அரண்மனை கட்டுறவன் ஒரு சாதாரணமான எட்டு அடியில் ஒருத்தன் வீடு கட்டிருக்கான். அவன் என்ன சொல்றதா, ஏழு அடியில் வீடு கட்டியிருக்கான்.
சாரி ஏழு அடியில் வீடு கட்டிருக்கான். ஆனால் சேலத்தில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஏழு அடியில் வீடு கட்டிருக்காரு. உண்மையிலே நினச்சா ஆச்சரியப்பட்டேன், என்ன சார் இது வாழ்க்கை. உண்மையிலே அவங்க கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று புள்ள குட்டியோட சந்தோஷமாக தான் இருக்கான். இதுதான் உண்மை. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கருத்து உண்மையானது. ஜோதிடம் உண்மையானா உண்மை, வாஸ்து உண்மையான்னு கேட்டால் உண்மை. நான் தவறே சொல்லலை. பரிகாரம் உண்மையானா பரிகாரம் உண்மை கிடையாது. கோவில்கள் மட்டும்தான் தீர்வு. நம்ம சயின்ஸாக பார்க்கணும், universe ஓட கனெக்ட் ஆகணும். இதுதான் விஷயம். நிச்சயமாக ஆண்டாள் செகண்ட் வந்து கிளாஸ் கற்றுங்க, என்ன நிச்சயமாக பயன்பெறுங்க. தொண்ணூத்தெட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு, தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு. இந்த நம்பரை சொல்லேன்னா இதுக்கு எனக்கு பிரச்சனை. ஏன் இந்த விஷயம் நான் அண்ணன் சொல்கிற நம்பரே சொல்லிடுறேன். தொண்ணூற்றி எட்டு நானூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு அறநூறு. இந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் சரி, இல்லை seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்பது நூற்றி இருபத்தி நாலு இந்த நம்பருக்கு கால் பண்ணாலும் சரி, நீங்கள் நிச்சயமாக ஆண்டாள் அகாடமியில் கற்றுங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாய்ப்பு, எல்லாருமே கலந்து எடுக்க போகிறோம். நிச்சயமாக நல்லது நடக்கும் நான் நம்புகிறேன். சார் இன்றைக்கி நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்கன்னா, இன்றைக்கி என் ஃப்ரெண்டு ஒருத்தி கேட்டான், இந்த சங்கரன் கோயிலேருந்து, குழி பொருத்தம் சரியா சார், அடி பொருத்தம் சரியா, பத்தொம்பது அடியில் வீடு கட்டிட்டேன், எனக்கு அதனால தான் என் வாழ்க்கையை வீடே எழுந்திருக்கலன்னா. வீடு கட்டி வீடே எழுந்திருக்கலன்னா அதுக்கு வேற காரணம் இருக்கலாம். அவங்க இருக்கிறது ஆக்சுவலாக தென்மேற்கு வீட்டில் இருக்காங்க. அந்த தென்மேற்கு வீட்டை விட்டு வெளியே வர்றதே பெரிய விஷயம். இங்கே வீடு கட்டுறதே பெரிய விஷயம். அதுலேயும் மிஞ்சி வீடு கட்டுறாங்க. ஊருக்கே உங்க வீடு முன்னால் இருக்கிறவங்களாம் கட்டிட்டாங்க, நான் இவ்வளோ லேட்டாக கட்டுறேன்னா அது இல்லை. எப்போ எந்த நேரத்தில் என்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். இதுதான் உண்மை, சத்தியம். யாருக்கா இருந்தால் என்ன, எனக்கும் அப்படிதான், உங்களுக்கும் அப்படிதான். உண்மையை சொல்கிறேன். இன்றைக்கி என்னுடைய பாண்டிச்சேரியில் என்னுடைய நண்பர் வீட்டுக்கு வந்திருந்தேன். ஆக்சுவலாகவே அவருக்கு வந்து தெற்கு பார்த்த மனை. இந்த தெற்கு பார்த்த மனையில் அவருக்கு வீடு அழகாக போட்டாச்சு, முன்னாடி கடை போட்டாச்சு. இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கில் அழகாக ரெண்டு மாடி பில்டிங் கடை. நல்லா கேட்டுங்க. வீட்டு நல்லா சூப்பராக வாஸ்துப்படி நல்லா பக்கா மாற்றியாச்சு, எல்லாம் நல்லபடியாக நடக்குது. தென்கிழக்கு தெற்கு பார்த்த மனையில் ஒரு கடை கட்டலாமான்னா நிச்சயமாக பார்த்தீங்க, தென்கிழக்கில் கடை இருக்குது, தென்மேற்குல காலியாக இருக்குது. அப்புறம் அந்த கடை இடத்த ஒரு இருபது அடி முப்பது அடி விட்டுட்டு வீடு அழகா, அதுக்கப்புறம் பின்னாடி இடம் கிடக்கு. இது வந்து சரியா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நான் சொல்கிற விஷயம் தவறு அப்படின்னு என் என் தோ என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன். அப்போ கடை தனியாகவும் வீடு தனியாகவும் இருக்குன்னு சார். வீட்டுக்கு அப்புறம் ஒரு மூணு அடி போட்டு காம்பவுண்ட் போட்டு விட்டுங்க, கடை வந்து தனியாக இருக்கணும் சார் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ அந்த தெற்கு பகுதி ஏற்றணும். அப்போ என்னுடைய அவருடைய கேள்வி என்னன்னா, தெற்கு பகுதியை நான் உங்களுக்காக கட்டுறேன் கையில சார் அப்படிங்கிற ஓகே. இப்போ தென்கே தெற்கு சைடில் அவர் பில்டிங் போட்டு கட்டி உயரமாக நீ சொல்கிற மாதிரி செய்கிறேன். ஆனால் நான் மொதல் மாடியை விட்டுட்டு ரெண்டாவது மாடிக்கு நான் சீட்டு போட்டுக்கிறேன் சார், எனக்கு பண வசதி கம்மி சார் அப்படின்னு சொல்கிறார். நான் சொன்னேன் அப்பையும் தப்பு சார் அப்படின்னு.
சார் ஏன் சார் அப்படின்னு கேட்டார். இங்கே மொதல் மாடி ஒட்டியாச்சு, ரெண்டாவது மாடி தென்கிழக்குல உயரமாக இருக்குது. இவர் வந்து தென்மேற்குல ரெண்டாவது மாடி ஒட்டாமல் ஷீட்டு போட்டாருன்னா வடமேற்கு பள்ளமாயிரும், வடமேற்கும் பள்ளமாயிரும். நல்லா கேட்டுங்க, வடமேற்கு பள்ளமாக போயிடும். அந்த ஷீட்டு போடலாமான்னா ஒரு மாடி கட்டி மாடிக்கு பக்கத்தில் தென்கிழக்கு கிழக்கு சைடில் மாடியை கட்டிவிட்டு மேற்கு சைட்லையும் தெற்கு சைட்லையும் ஷீட்டு போடலான்னா அது தவறு. நான் சொல்றது நல்லா புரிஞ்சு. ஒரு மாடி கட்டிடுறீங்க, ரெண்டாவது மாடியில் தென்கிழக்கு சைடில் மட்டும் பில்டிங்கை கட்டி தூக்கிவிட்டு இன்னொரு தென்மேற்கு சைடில் ஒரு ஷீட்டு போடுறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. இன்னைக்கு ஒரு பெரிய வாஸ்து விஷயத்தை நான் பேசாத விஷயத்தை புரிய வச்சு பேச வைக்கிறார். இதுதான் வாஸ்து நமக்கு தினமும் கற்று தருது. நான் இப்போ சொன்னேன், சார் நான் வேற யாராக இருந்தாலும் சரின்னு விட்டுட்டு போயிடுவேன், நான் ஒன்றும் பேச மாட்டேன், யாரோ பண்ணுறதை பண்ணிக்கிறேன். ஆனால் உங்களுக்கு நான் சொ சொல்லுவேன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிச்சயமாக ரெண்டாவது மாடியும் ஒட்டின்னு ஷீட்டு போடக்கூடாது சார் அப்படின்ட்டு. அப்போ தென்கிழக்கும் மட்டமாக இருக்கணும், தென்மேற்கும் மட்டமாக இருக்கணும், ஒரே மட்டமாக இருக்கணும் கடைனா. அப்போ தென்கிழக்கு மட்டும் மொதல் மாடியோ ரெண்டாவது மாடியோ ஒட்டிட்டு தென்மேற்கு வந்து நான் ஷீட்டு போட்டேன்னா தாவாரம் அப்படி தாவாரம் மாதிரி ஆயிடும், இந்த மாதிரி பள்ளமாக போயிடும். அப்போ தென்மேற்கு உயரமாக இருக்கும், வடமேற்கு ரொம்ப பள்ளமாக போயிடும். இங்கே தென்கிழக்கு உயரமாக போயிடும், வடகிழக்கும் உயரமாக போயிடும் இந்த இடத்துல. அப்போ இது போன்ற விஷயங்கள் நுணுக்கமான விஷயம், ரொம்ப நுணுக்கமான விஷயம். அப்போ ஒரு இடத்துல தென்கிழக்கு உயரமாக இருந்தால் குழந்தை பேரு த கிடைக்காது, திருமணத்துக்கு தடையை உருவாக்கும், பொருளாதாரத்தை தடையை உருவாக்கும். தென்கிழக்கு உயரமாக இருந்தால் நெருப்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இதுதான் உண்மை. அப்போ நம்ம செவனே இருந்தாலும் நம்மகிட்ட பணத்தை வாங்கிட்டு போவான், ஏமாற்றிட்டு போயிடுவான். இல்லை பொருளை வாங்குவான், பணம் தர மாட்டான். வியாபாரத்தில் நம்மளும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு பார்ப்போம், ஜெயிக்க முடியாது. குடும்பத்துலேயும் ஜெயிக்கணும்னு பார்த்தா ஜெயிக்க முடியாது. ஏன்னா குடும்பம் ஜெயிக்கணும்னா தென்மேற்கு சரியாக இருக்கணும். ஒரு வீட்டில் தென்மேற்கு சரியாக இருந்தால் தான் எல்லாமே நடக்கும். கணவனுக்குள்ள மனைவிக்குள்ள உறவு நடக்கும். மனைவி சொல்கிறத கணவன் கேட்பாங்க, கணவன் சொல்கிறத மனைவி கேட்பாங்க, அம்மா சொல்கிறத அப்பா கேட்பாங்க. எல்லாருமே ஒருத்தருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க. தெற்கும் மேற்கும் உயரமாக இல்லாமல் தென்கிழக்கு மட்டும் உயரமாக இருந்தால் என்ன பண்ணுன்னா அது மிகப்பெரிய தவறு பண்ணும். அப்போ ஒரு வீட்டில் தென்கிழக்கு மட்டும் இருந்ததுன்னா அந்த இடத்துல குடும்பத்தில் குடும்ப வாழ்க்கை சரி இருக்காது. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ குழந்தை வந்து கருவை கலைக்கும். இது உண்மை சத்தியம். தென்கிழக்கு உயரமாக போயிடுச்சுன்னா இதான் ஒன்று குழந்தை பேரை தள்ளி விடும், இல்லை குழந்தைய கருவை கலைக்கும். இதெல்லாம் உண்மையான விஷயம். அப்போ அப்போ என்ன பண்ணோம் நம்ம அந்த இடத்த நான் பரிகாரம் சொல்லல, தென்கிழக்கு உயரமானா என்ன பாதிப்புனா மிச்சம் பண்ணலாம். அப்போ நீங்கள் தென்மேற்கை உயரப்படுத்தணும். தென்கிழக்கு உயரம் சரியா தென்மேற்கு உயரம் சரியான்னு கேட்டால் தென்மேற்கு உயரம் தான் சரி. என்னை பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கு உயரம் தவறு, தென்மேற்கு தான் உயரமாக இருக்கணும். நிச்சயமாக வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அந்த புது தம்பதிகள் வச்சு நிச்சயமாக வாழணும், வாழ்வாங்க வாழணும், செல்வத்தோடு வாழணும், நிச்சயமாக வாழ்வாங்கு வாழணும்னு சொல்லி மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நிச்சயமாக நம்ம லைவ் போட முடியல, இருட்டியே போச்சு, பாண்டிச்சேரியில் இருக்கேன்.
நிச்சயமாக பார்ப்போம். நாளைக்கு நல்ல பதிவு சொல்கிறேன். அந்த மணி டிப்ஸ் நாளைக்கு நிச்சயமாக பேசுகிறேன். இன்றைக்கி ஒன்றும் பேசுறதுக்கு வழி இல்லை, தம் போயிடுச்சு, தூக்கம் சொக்குது. ஏறி உட்காந்து காரில் படுத்து தூங்கிக்கிட்டே போவேன். என்ன பண்ணுறது, நம்மளுக்கும் வயசாகி போச்சு. நம்ம என்ன பெரிய சிறு வயசா? ஆ என்றும் பதினாறா? எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, நல்ல மாதிரி நடிக்கிறாங்க, அப்புறம் பேசுகிற எல்லாம் பேசிடுறாங்க, அப்புறமேலே ஏமாத்துறாங்க. என்ன பண்ண, எது எல்லாத்தையும் கடந்து போக வேண்டியதாக இருக்குது. இதுவும் இதுவும் கடந்து போங்கிற மாதிரி நம்ம நிறைய விஷயத்தை கடந்து போகிறோம் வாழ்க்கையில். எல்லாரும் கடந்து போங்க, நிம்மதியாக இருங்க, நிறைவாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருங்க. இதுதான் உண்மை. நான் நிச்சயமாக ஹாப்பியாக தான் இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். நான் கவலையே பட மாட்டேன். எவ்வளவோ ப விஷயங்கள் இருந்தப்போ நான் கவலைப்பட்டதில்லை. இதுக்கு மட்டும் கவலைப்பட போகிறேன்? வேறு லெவல் தான் நிச்சயமாக. நாளைக்கு நல்ல தலைப்பை சந்திப்போம். இன்றைக்கி நான் பார்க்காத விஷயத்த கண்டுபிடிக்கிறேன். நிச்சயமாக இதுதான் புது விஷயங்களே வாஸ்து கற்று தருது. உண்மை சத்தியம். உண்மையை சொல்கிறதுக்கே சத்தியம் பண்ணுற வேண்டியதாக இருக்குது. பொய்யை சொல்கிறதுக்கே சத்தியமே தேவையில்லை, அது பாட்டு ஓடும். நான் அன்றைக்கி ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிறேன், இதுதான் உண்மை. அப்போ தென்கிழக்கு உயரமாக இருக்கணுமா, தென்மேற்கு உயரமாக இருக்கணுமா? தென்கிழக்கை விட தென்மேற்குல ஷெட்டு போடலாமான்னா நிச்சயமாக போடக்கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். யாராக இருந்தாலும் நல்ல பதிவு நான் சொல்லியிருக்கேன், நிச்சயமாக பயன்படுங்க. நாளைக்கு வந்து இந்த தெற்கு மேற்கில் கதவு திறக்கலாமான்னு இன்றைக்கி கதவு திறந்துருந்தாங்க. அதுக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டாங்க, அதுக்கு போடுவோம் நாளைக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்தோளும். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.